போச்சுடா.
வேணுமே நின்று போச்சு வலிக்கணும்.
உங்க புள்ளதான் என்ன தவறா பேசிட்டு போறாரு, நீங்களும் என்ன தவறா புரிஞ்சுக்கிறீங்க.
வலிக்கு
இங்க என்னதான் நடந்து போகுது?
ஐயா முந்தி முந்தி நாயா
ஆ உங்க அம்மா தாய் யாரு
யாரா
எல்லாருக்கும்
எல்லோருக்கும் சொல்ல வேண்டிய மந்திரத்தை சொல்லுங்க.
சிஷ்யா ரெடியா?
ஆ குரு ரெடி.
குருவே குருவே சாமி குருவே, அடியன் ஒரு விண்ணப்பம் சொல்றேன் கேளு குருவே.
அட என்ன
முந்தி பிறந்தவன் நான், முதல் பூணில் தரித்தவன் நான், ஜாதிக்கெல்லாம் பெரிய வீர ஜாம்பவன் நான், ஆணை மேல் ஏறி அறம் செய்த ஹரிச்சந்திர மகாராஜா அடிமை கொண்டவன் நான், ஆறு சாஸ்திரம் அறுபத்தி நாலு கலைஞானம் தொண்ணூத்தாறு தத்துவத்தை எடுத்து வந்து வெள்ளி தமக்கல்
யோ அறுபத்தாறு. யோ யாரா நித்யா? ஏய் யார் யாரா வா. எது போல அடிக்கிற? ஏய் யாரா வா.
இதே சரண்யா வேல்முருகன் அவர்கள் தம்பதியின் சார்பாக இங்கு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் இசை திகழக்கூடிய இசை வேந்தா திகழக்கூடிய விழாநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன் அவர்களை பாராட்டு ரூபாய் நூறு ரூபாயும், மிருதங்கம சக்கரவர்த்தியாக திகழக்கூடிய ஜெயஜோதி அவர்களை பாராட்டு ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து இந்த யமதோளம் இந்த யமதோளத்துக்கு நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
தோய் மாப்பிள்ள, தோய் மாப்பிள்ள. ஏ பேர் சொல்றா, பேர் சொல்றது இல்ல
சரி, இங்கு அதிரடி காமெடி மன்னனாக எடுத்து ரோஜா நாடகம் மன்ற செல்லப்பிள்ளையாக திகழக்கூடிய பொட்ட பூவரசன், அதானே பொட்ட பூவரசனை பாராட்டி சரண்யா வேல்முருகன் குடும்ப சார்பாக நூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கார். மொழி மொழி
ஐயா.
என்ன என்ன சொல்லுவாங்க?
பெரியவங்க சொல்லுவாங்க, இந்த மது மாது சூதுன்னுவாங்க.
ஆமா.
ஏன்னா மது மதுன்னா சரக்கு, அதுல அடிமையாகிறவன் குடிச்சத்துல செத்துருவான்.
ஆ ஆ செத்துருவான்.
ஆ அடுத்ததுன்னா மாது, பொம்பளை விஷயத்துல போடுறவன் குடிச்சத்துல செத்துருவான்.
ஆ சரி.
ரெண்டாவது சூது, பனி வச்சு ஆட்டம் ஆடுறது, சூதுல போடுறவன் சூ அதே பைத்து முச்சே செத்துருவான்.
ஆ செத்துருவான்.
ஆனா இந்த தேவடியா பையன் பேசி பேச தான் சாக போடுறான் போது.
எதுக்கு?
சத்தியமா சும்மா விளையாட்டு போடுற ஆட்டுக்காரன் அவன் ஜோகுத்துக்கான்.
பிளேட போடுறான்,
ஒன்னு ஒன்றுக்கு ஒன்னு ஒன்று வச்சுக்கிறான் அவன்.
பிளேட போடுறான்.
பின்ன என்ன பண்ணா டைம் ஆகுதுன்னு சும்மா பூ எடுத்து நாரை சேர்த்து அது சோத்து இது சோத்துன்றான்.
ஆ
என்ன புரியுதா?
அப்படியா?
பத்து பொருத்தங்களை பார்த்து அவன் ஒன்பது கிரகணம் அஞ்சு
டேய் நீ டேய் நீ முன்ன பின்ன கல்யாணம் போ கல்யாணத்துக்கு போனியா இல்லையா?
மொத்த வாயை தந்த வாயில கோலை விட்டு அடிப்பேன். பின்ன என்ன பண்ணுங்க, பண்ணமா தாலி கட்டணுமா போனமான்னு இருக்கணும்.
ஆ அப்படியா?
சும்மா பிளேடு போட்டு ஆட்டுந்தா டென்ஷன் ஆகாது.
ம்
ஆ நீங்க இந்த பக்கம் வந்து ரிச்சார்ஜ் பண்ணி போய் பார்த்துக்கிறோம். அரக்கோணம் பக்கம் ஆட்டாட்டு போனா இந்த மாதிரி அரசு இருந்தானா எத்தனை மணி வீட்டுக்கு வந்து படுக்கிட்டான் அவன் பொலியாத்த மாதிரி ஆறுல வீட்டுவான் ரூம்ல. நான் வீட்டுக்கு வந்து போறதில்ல.
டேய் வாய் திறக்கல போய் மாலை எடுத்த போ.
அப்படியா?
அந்த வாயை தந்து என்ன பண்ணுது?
மாலை எடுத்தாடா.
மாலை மாலை அடி மாலை.
ஏய் உனதாண்டா என்ன ஏரி வழிக்கா போய் வர ஏடா மாலை கொண்டு வந்து மண்ணு கொட்டுற மாதிரி கொட்டுறிய?
ஆ அதான் ஆமா, ஏரி வேலை ரொம்ப கஷ்டம். பொம்பளைலாம் போய் ஜென்மத்தை ஓடிக்கிறாங்க பாரு, அது வேறு ஓய்வுது போலுக்குது.
ஆ இல்லையா பண்ண? ஆ ஓய்வாதா?
அதுக்கு முன்னெல்லாம் பத்து மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு.
ஆமா
காலையில எழுந்து உடனே ஆண்டாக்காரன் இருந்தானா அவன் சாப்பாடு போட்டு வேலைக்கு அனுப்பிச்சு விட்டுமா, குழந்தை ஸ்கூல் அனுப்பிச்சு விட்டு.
பத்து மணிக்கு போவாங்க. ஆ இப்போ ஆ
ஆ இப்ப நான் அப்படி கிடையாது, ஆறு மணிலாம் போட்டா தர்றாங்களா போட்டா.
ஆறு மணிக்கலாமா?
ஆ வீட்டுல போட்டது எடுக்க ஆள் இல்ல.
ஆ
காலையில ஏந்தோன்னு மூஞ்சி கழுவுறது கிடையாது.
தலை வாரத்து இல்ல.
தலை வாரத்துல அண்ணாலே போட்டா எடுத்துட்டாங்க.
ஆ அப்படியே போறாங்க.
நேரம் போச்சு கொடுக்கும் போது பாக்கணுமே.
எப்படி
ஒண்ணு கடை பரப்புது
அப்படியே நிக்குது.
ஜெயிச்சா போடணும், ஒண்ணு பானு பிடிச்சி.
ஆ அப்படியா?
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு கிழிச்சிட்டு கிளம்பி பதினோரு மணிக்கு ஏறி உள்ள போவோம்.
ஆ பதினோரு மணிக்கு.
ஆ ஏறி உள்ள இறங்குனாங்கன்னு வச்சுக்கோ, அரை மணி நேரம் கட்ட போற போட்டு அடிப்பான்.
ஆ ஆ இடிக்கிறாங்க.
அரை பாட்டு மண்ணு தர.
காஞ்சி போச்சுடா.
ஆ அப்புறம் பத்து பேர் ஒரு குரூப்பு இருக்குது, குரூப்பு.
ஆ டேய் பத்து பேரா?
ம் நாலு குடும்பம் நாசமா போச்சு.
இப்பெல்லாம் இருபது பேர்ரா. ஏண்டா
உக்காந்து மத்திய நகரில் உட்காந்து சும்மா இருந்துடு கதை பேசிட்டு.
என்னதான் பேசுவாங்க? என்ன கதை?
ஏண்டி முனிமா, இவன் இல்லை இவன் அவளை வச்சுங்கிறாளாம், அவ இல்லை அவ இவனை வச்சுங்கிறாளாம், இதெல்லாம் சொல்றாள், இவ எவனை வச்சுங்கிறா.
இவன் ஆஹா ஆ ஆ இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போவேன்.
டேய் நீ இப்படி ஏறி வேலைக்கு போற, நீ முன்னாடி ஏழியா செய்றீங்க
ஆ ஏறி செய்யல, மதுவாண்டு செய்யறோம்.
சொல்லக்கூடாதாடா.
நாளைக்கு வேன் வைக்கிற கும்பலாந்து பார்த்துட்டு போடுங்க.
ஆ டீசல் செலவாகும், வீடியோ கால் பண்ணு.
வீடியோத்து பார்த்து சப்புளு விடுறேன்.
டேய் போயிட்டாடா.
ஏய் சரி பா பா மாப்பிள்ளை இப்ப போ, ஓடு ஓடு ஓடு.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை வர மாப்பிள்ளை வர மாட்டு வண்டியிலே மாட்டு வண்டியிலே மாப்பிள்ளை பார்த்தா அப்பா வர ஓட்ட வண்டியிலே ஓட்ட வண்டி
உள்ளே பார்த்தா அப்படி என்ன வாட்டி
ஓட்ட வண்டி.
ஏய் புறவிகள் பூட்டிய குதிரை வண்டி கடபடு கடபடு கடபடு.
எதுக்குடா ஓட்டு?
ஆ எங்க பேசுக்கால தூச்சுவா.
டேய் வலது கால்றா.
நேரம் மூத்திர நேரம்
உட்காருப்பா, ஒரு ரெண்டாங்கிட்டாவ
ஏங்க நீங்க வைங்க வலதுகள் லட்சம் உட்காருங்க.
இருக்குதுங்க.
அவன் ஏடா கூட முடிச்சு நீ உட்காருப்பா.
நாய் வர ஐது இருக்குது.
டேய் நாழிகை ஆகிறது,
ஏய் நாய் ஆகுதா?
ஆ மாப்பிள்ளை வந்தாச்சு.
மாப்பிள்ள ரெடி.
ஏ வந்த வருஷம் யாரு நீ போய் பொண்ணு இப்ப போடு.
ஏய் என்னடி பண்றீங்க?
என்னடியா
பொண்ணு ஜோடிச்சுங்களா இல்லையா?
இன்னும் இல்லடா, நாலு பேருடா.
எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க? என்ன ரொம்ப கம்மியாயிடுச்சு இன்னைக்கு.
ஆமாண்டா.
சீக்கிரம் ஜோடிச்சு அனுப்புங்க, மாப்பிள்ளை வெயிட் பண்ணிங்கிறாரு.
ஏன் உள்ளகல வந்துட போறேன்.
கால் முழுப்ப என்ன சொல்லிட்டு அப்புறம் சரி சரி.
போய் பொண்ணை கூட்டிட்டு சொன்ன போன பாரு. நேரா போன கது தந்தீங்கன்னா பாத்ரூம்ல அமடு கட்டியா நின்னுக்குதியா.
ஆ
என்ன நிலங்க வச்சிருப்பாங்க போல சுத்தம் பண்ண போயிரு பொழுதுயா. நானும் அதில் கத்து தந்து போனா பாத்ரூம் அமடு கட்டியா நின்னுங்குது.
ஏண்டா மண்ணை தின்னால மறைய தின்ன மண்ணை போட்டு மறைய தெரியல. நீ வந்து இப்ப ஐயோ பொண்ணு அம்மனமா பாத்து சொல்லவே மாப்பிள்ளை தலைமையில கை வச்சிட்டா இருப்பார்.
ஐயோ ஐயோ மாப்பிள்ள பொண்ணு போய் பாத்ரூம்ல பார்த்துட்டுன்னு கோச்சிங்கன்னா என்ன
அவள் தான் போ.
ஆமாடா கோச்சிக்கின.
கோச்சிங்கன்னா கோச்சு கோச்சு என்ன போய் வாராயோ வாராய கோழி வாராயோ தரநெல்ல பொறுக்க வாராயோ தரநெல்ல நீயும் பொறுக்கி பதினாறு முட்டையிட்டு வாயோ வாராய கோழி வாராயோ தரநெல்ல பொறுக்க வாராயோ கல்யாண மாந்திர ஐயாவு ஆக எட்டாந்தக்கம் புண்ணியதான நடப்பு மொத்த தாலி ஆரம்பு.
ஆமா
ஏய், என்ன நடக்க போது? என்ன வார்த்தை பேசுற?
நான் நான் பாட்டு எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து
நல்ல வார்த்தையே பேச மாட்டியா? என்னத்த பாட்டு எழுதி கொடுத்தாங்க?
நல்லது நினை, வாழ்க்கையில் நல்லா இருப்ப.
சரி
எப்பா பாரு வாயை திறந்த விஷனாய். நான் குழந்தா விலகு தொட்டு கும்பிட்டுக்கோ.
ஆ
இதோட அது முகத்துல எப்ப முழிக்க போறியோ?
வலு பார்க்குற எனக்கு தான்
ஏன் எதுக்கு?
இல்ல, கல்யாணமான புதுசு அந்த மாமியார் மரும ஒத்து பார்க்கணுமே. அவ்வா அத்தே நீ என்ன பெத்தே உன்னைய மாமியார் மருமகள ராஜாத்தி என் வீட்டு குடும்ப குத்து விளக்குன்னு ரெண்டு இப்படி பின்னி பேணையும். நம்மளுக்கு அவ்வளோ பொறாமையா இருக்கும். ஒரு நாலு மாசம் போட்டான் தெரு பக்கம் போய் பாரா, ரெண்டும் புடவை எடுத்து தலைப்பா கட்டிக்கணும், மயிரை புடிச்சிக்கணும், மங்க மாயும் பாரு. அப்பதான் தெரியும் வெள்ளிக்கிழமை யாரு விளக்கேத்துறது, செவ்வாய்க்கிழமை யாரு விளக்கேத்துறது. தொட்டு கும்பிட்டுக்கோ.
ஆ சரி.
மணமக்கள் மனமெல்லாம் அமர்ந்துட்டாங்க.
ஆமாப்பா, நலங்கு வைக்கணும். சுமங்கலி பெண்ணை கூப்பிடு.
ஆமா, என்னதான் மன்னர் வீட்டு கல்யாணம் ஆயிருந்தா நம்ம தமிழ் கலாச்சாரத்தின் முறைப்படி இந்த சடங்கு நடக்கணும். மணமக்கள் மனமேல அமர்ந்துட்டாங்க, நிலங்கு வைக்கணும், தாய்மார்கள் தான் வரணும். கழுத்துல கவுர்ல அதுக்கு ஒரு மூணு பேர் ஏந்து வாங்கம்மா.
ஏன்டா உங்களுக்கு கூப்பிடுற?
நீ வேற சரி நல்லா சூத்து அடிக்கிறா தண்ணியா. இப்ப எது கவுரு போட்டுக்குதுன்றீங்க?
ஏ
அப்பெல்லாம் இருந்த தாய்மார்கள்லாம் காலையில தூங்கி எழுந்தே நேரம் இருக்க மாட்டேன்.
ஆரம்பிச்சிட்டான்டா.
நான் காலையில தூங்கி எழுந்த உடனே கணவன் கையால கட்டப்பட்ட தாலி எடுத்து கண்ணில் தொட்டு தொட்டு கும்பிட்டு, ஆண்டவா இறைவா, என் உடலே உயிர் உள்ளவரை பொட்டோடும் பூவோடும் பூசு மஞ்சளோடும் என் கணவனானவன் இறப்பதற்கு ஒரு நாள் முன்பதாகவே நான் தீர்க்க சுமங்கலியாவே சாகணும்னு தனக்காக வாழாம தன்னை கொண்ட கணவனுக்காகவே வாழ்ந்த சரித்திரம் படைத்த பெண்கள் யாராலும் யாராலும் இன்னமும் நிறைய பேர் இருக்கிறாங்க. யாரும் குறை சொல்ல விரும்பல. அப்பெல்லாம் குளிக்க போகும்போது முகத்துக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ, அந்த தாலி கயிறுக்கு பழுக்க மஞ்சா பூசி பழகப்பட்டவங்க அப்போ. இப்ப எது மஞ்சா பூசுதுன்றா?
ஏன்பா?
ஜாக்கெட்ல கரை ஓட்டுறது கிடையாது. ஆகையினால மஞ்சா பூசு கிடையாது. தப்பி தவறு பூசுனா எப்படி பூசுது? கவுரு அவுக்குதுங்க, கட்ட வரல மாட்டேங்குது மஞ்சா பூசுதுங்க.
ஐயா ஐயா,
அந்த கவுத்துல இருக்கிற ஈரம் காயினும் பாத்ரூம்ல இருக்கிற ஆணில மட்டும் அந்த மாட்டம் காஞ்சி கிடக்க வேண்டியதுதான். வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில டிவி பொண்ணு உட்காரும் போது தான் கவுத்தை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். நாலு கிழமை சம்பிரதாய சடங்கு அதெல்லாம் பார்க்குது, அதுவா அவுக்குது அதுவா மாட்டிக்குது. இன்னொரு விஷயம் தெரியுமா அம்மா, கவுரா இருக்கிற வரல யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்ப இந்த கவுரு சரடா மார்ஷோ உள்ள கொட்டி வெளி விட்டு சுத்துது. அது ஏத்து வீட்டுக்காரசியை பக்கத்து வீட்டுக்காரசியை பார்த்து வவுறு ஏறிடுவா, சும்மா போவாது.
ஏன்பா?
கிட்ட வரும்போது தான் எந்த ஏழு சவர பாரு, எந்த எட்டு சவர பாருன்னும். இது தற்பெருமை மேனாமணித்து வெளி விட்டு சுத்துவோம். எவனா சிவனேன்னு வண்டியில வருவான், கண்ணு மினு மினு மின் மினுக்கும். இந்த கையில ஆக்சிலேட்டர் முறுக்கும், இந்த கையில அத்தனை போய்க்கினே இருப்பான்.
ஐயோ, என் தாலி அத்தனை போயிட்டானே, என் தாலி அத்தனை போயிட்டானே.
எதுவும் தானா உருவாக்கும், எல்லாத்தையும் நாம தான் உருவாக்கிக்கிறோம். ஒவ்வொரு பெண்களுக்கும் அலங்காரம் என்பது வேறு, அங்கீகாரம் என்பது வேறு. அலங்காரம் என்பது த அழக மற்றவங்க பார்க்கறதுக்காக தங்கத்தாலையும் வெள்ளியாலையும் பலவிதமான நகைகள் செய்து உடம்புல போட்டுக்கிட்டு அது அலங்காரம். அங்கீகாரம்ன்றது நல்ல கணவனுக்கு மனைவி, நல்ல பிள்ளைக்கு ஒரு தாய், ஒரு குடும்பத்தில் இல்லத்தரசி. எதிரில் நாலு பேர் வராங்கனாக்கா பெண்ணா பிறந்தா இது ஒரே ஒரு பேர் தான் எடுக்கணும். வராப்பாரியா மகராசி, அவள் அல்லவா பெண் அப்படின்னு பேர் எடுக்கணுமே தவிர ஐயோ அவளான்னு பேர் எடுத்துடக்கூடாது. அவளா அவள் அல்லவா, ரெண்டு தான் வித்தியாசம். அலங்காரம் என்பது வேறு, அங்கீகாரம் என்பது வேறு. இதெல்லாம் தெரிஞ்ச உண்மை. வாங்கம்மா, ஒரு மூணு பேர் ஏந்து வாங்க, பட்டுன்னு வாங்க.
ஒரு மூணு பேர் வாங்கம்மா நிலங்கு வைக்கிறதுக்கு.
டேய் அவனையா கூப்பிடுறா?
வாங்க வாங்க, ஒரு மூணு பேர் எழுந்து வாங்க பட்டுன்னு
வாங்கம்மா, ஒரு மூணு பேர் ஏந்து வாங்கம்மா நலுங்குக்கா.
வாங்க வாங்க வாங்க, ஒரு மூணு பேர் ஏந்து வாங்க.
ஓ, ஒரு மூணு பேர் வாங்கம்மா. ஓ, இன்னும் ஒரு ஆள் வாங்கம்மா.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
பொண்ணு கையில் கொடுத்துட்டு வா. வெத்தலை போ கூட பொண்ணு மாப்பிள்ளை வா, நல்ல வை போ.
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
முடி டை அடிக்கிட்டீங்களா? வா.
வெத்தலை வெத்தலை பாக்கு இங்கே இருக்கு, நீ வச்சுக்கோ. நீ போட்டுக்கிற வச்சுக்கோ. வெத்தலை பாக்கு இங்கே இருக்கு.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது.
ஓ, என் போய் மாப்பிள்ளை நல்ல வை.
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமாம்.
எனக்கு வை நல்லுங்க. டாடா டாடா வெத்தலை பை என்கிட்ட நல்லுங்க எனக்கு. போதல
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமாம். உன்னை கண்டோர்கள் கண் பட்டு போகின்ற எழிலோ சிங்கார தேரோட்டமா. தோழியத்தானை பாரின்று உனக்கில்ல முகம் ஞானத்தில் செந்தூரம் நிறம் கொள்ள. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
வயசுல வந்துக்கிறேன் ஐயா.
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
போல அன்பளிப்பு.
கொடு கொடு, கையில கொடு, இங்க வச்சு கொடு.
அக்கா சாப்பிட்டு போடலாம், சாப்பாடு ரெடி ஆகுது.
ஆள் காலி பண்ண சொல்றா.
டாடா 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 டாடா. வயசுக்கு வந்துட்டு என்னன்னு தெரியல, உருப்பட்ட மஞ்சா பூச்சிட்டு போடுறோம்.
மசோட ஒரு ஊர்ல பொம்பளைங்க ஏந்து கூட வாழ மாட்டாங்க. ஏன்னா பிறவியிலே தமிழ் மரபு கூச்ச உடையவர்கள் பெண்கள் சொல்லுவாங்க. புண்ணியவதிங்க மூணு பேர் நலுங்கு வச்சாங்க, நலுங்கு வச்சாங்க தவிர எனக்கு தான் பெரிய குறைய வச்சாங்க.
ஏப்பா
ஒண்ணு கூட ஆழத்துல ஒருத்தரமா போடல பாரு.
கவலைப்படாதப்பா, பின்னாடி எடுத்தாந்து போடுறாங்களாம். ஏய் உள்ளவன் தராங்களாப்பா.
அப்புறமா முடிஞ்சது.
ஆமா, அடுத்த மொழிப்பா.
அடுத்தது எட்டுனதா விசேஷத்துக்கு வந்தாக்கா வயிறார சாப்பிட்டு வாயார வாழ்த்துவாங்க. எதுவும் ஆபத்தம் இப்பயே பிடிக்கும் பொறுத்தா ஏன் அதனால ராத்திரிலே பிடிங்கிறது.
அட சரியான ஆளுப்பா, காலையில அவங்க வேலைக்கு போடுறாங்களே, என்ன பண்றது?
ஆ போட்டமை போட்டமை
ஏய் பட்ட மொழிடா.
பாட்ட மொழியா
பாட்டமை பாட்டமை கொஞ்சம் பிள்ளைய வச்சு மொய் மொய் மொய்.
ஆமா,
என்ன பேரு?
புவனேஸ்வரன்.
ஆ புவனேஸ்வரன் சொல்லக்கூடிய அவர்களுடைய குடும்பத்தின் பெயராக மணமக்களை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கார்.
புவனேஸ்வரன்.
மொய் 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 மொய். அப்புறம் ஆ ஆ புதுவை புதுவை புது மாநிலத்தைச் சேர்ந்த சரண்யா வேல்முருகன் வேல்முருகன் சரண்யா சொல்லக்கூடிய தம்பதிகள் மணமக்களை பாராட்டி இருநூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அது அவனே வாக்கி சொல்லு, அவனுக்கு தானே கொடுத்தாங்க.
டீ டீ வாங்கி தரேன், டீ வாங்கி தரேன்.
ஒரு ஒரு மை உட்காந்துக்கிறானா வந்துட்டாள்.
சரி அது வாங்கி தரேன் கம்முனு.
ஆ அதே சரண்யா வேல்முருகன் அவர்கள் தம்பதியின் சார்பாக இங்கு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் இசை திகழக்கூடிய இசை வேந்தா திகழக்கூடிய விழாநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன் அவரை பாராட்டு ரூபாய் நூறு ரூபாயும், மிருதங்கம சக்கரவர்த்தியாக திகழக்கூடிய ஜெயஜோதி அவர்களை பாராட்டு ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து இந்த யமதோளம் இந்த யமதோளத்துக்கு நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
தோய் மாப்பிள்ள, தோய் மாப்பிள்ள. ஏ பேர் சொல்றா, பேர் சொல்றது இல்ல.
சரி, இங்கு அதிரடி காமெடி மன்னனாக எடுத்து ரோஜா நாடகம் மன்ற செல்ல பிள்ளையாக திகழக்கூடிய பொட்ட பூவரசன், அதானே பொட்ட பூவரசனை பாராட்டி சரண்யா வேல்முருகன் குடும்ப சார்பாக நூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கார். மொய் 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 மொய். என்ன பொண்ணுக்கு தாய் மாமா, பிள்ளைக்கு தாய் மாமா, எங்க சரக்கு வலிச்சு வலிச்சு எடுக்கிறான் மாதிரியா போட்டவன். எட்டு எட்டுனா எங்க போய் குப்பரை வச்சு பத்துக்கிறாங்க தெரியல. மொய் மொய் மொய். என்னடா இது ரோஜா நாடகம் மட்டும் நித்தமான கல்யாண காட்சி வரும் தெரிஞ்சிருந்தா வீட்டுல இருந்து வரும்போது முந்தானில பத்து இருபது முஞ்சாந்திரம் நாலு பேர் மத்தியில கௌரவமா மொய் வச்சிடலாமே, தெரியாத போயிடுச்சு. தாய்மார்கள் படுற ஏக்க என் கண்ணுக்கு தெரியுது.
உனக்கு ஐடி காணல.
காசு சைடு காசு பண்ணியிருந்தா பத்து மொழிவங்க. இல்லாதவங்க மனசு இருந்தா உங்களை கண்டிப்பா கேட்கல, மனசு இருந்தா கழுத்துல காதுல மூக்கில் போட்டுனா அவுத்து வைங்க. நாங்க வச்சுட்டு ரசீதி அனுப்புறோம். முடிஞ்சா மூட்டுங்க, இல்லை மொழி போட்டு விட்டுருங்க. மொய் மொய் மொய்.
ஆ ஏய் அடுப்பு தண்ணி ஊத்து.
ஆ அடுப்பே பத்த வைக்கல.
பின்ன நீர் வரல விளங்குமாண்ணா. ஆ அடுத்தது ஐயரை சாவிட்டு போட்டேன்
ஐயர்ப்பா. டேய் அடா பாவி, தாமரை கொடுத்தே இல்லையாடா?
கொடுத்தேம்மா.
ஆ
இந்த முகத்துல இந்த கல்யாணம் நின்று போச்சுன்னா அடுத்த முகத்துல நின்று போன கல்யாணத்தை நடத்திடலாம்.
ம்
செத்தவனு போய் ராஜா நாள் சரி நாள் சாப்பிடும் சொல்ல முடியும்.
சொல்ல முடியாது.
செத்த முகத்தை பார்த்து ஐயர் கூட எனக்கு தெரியும் மந்திரம் தெரியும் தெரியும்னா
இப்ப கல்யாணம் நடக்கணும் எப்படி? எப்படி எப்படிப்பா?
ஐயர் அவங்க அம்மா வச்சிருந்தாரு.
டேய் உனக்கு எப்படிடா தெரியும்?
ஆ எனக்கு சொன்னாங்க ஒருத்தர்.
ஆ ஆ
ஆ ஐயர் என்ன பண்ணுவாரு, இவங்க அம்மா மூ மூணு மணி சாரி வாரி இருந்தாங்க பாரு. அப்ப போய் ஐயர் பின்னால் அமுங்கினாரு பாரு. அப்ப நின்னா
அதான் சைடு
அதுவும் மூணு மணிக்கு.
சைடு வாங்கும்போது அப்படிதாங்க தெரியுது.
நீ ஒன்னும் பிடிக்கிற உன்னையா நான் சொன்னா கம்மி இருக்க மாட்டேங்க. மந்திரம் சொல்லணுமா வேணாவா?
பாப்பா சொல்லுப்பா சொல்லு சாமி சொல்லு.
சொல்லுப்பா ஐயர.
நான் சொன்ன இல்ல
சொல்லுப்பா சொல்லுப்பா
நான் எதுவும் சொல்லு இல்ல இல்லப்பா சொல்லுப்பான்னு.
இல்ல இன்னும் சொல்லு சொல்லு அது சொல்லலாம் சொல்லு.
சொல்லுப்பா சொல்லுப்பா.
இப்ப நான் என்ன உங்க அம்மால வச்சுங்கிறான்
ஐயோ ஐயோ, அப்படி கூட ஒரு ஆசை இருக்கா பையா?
சரி விடு தலைவரே, விடு தலைவரே.
த தலைவராவா? தயாரா கம்மி. அப்ப மந்திரத்தை தொண்டை ஒரு கரகத்தை ஒரு டீ ஒன்று சொல்லலாம்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. டேய் டேய் பூவே, என்னடா செய்யற?
என்னம்மா என்ன
தொண்டை கரகத்தை ஒரு டீ.
டீயை உன்னை வாங்கி வந்து கொடுறா.
டீ இல்லையா காப்பி இது குடிக்கிறா?
கடவுளே வாயை திறந்தா விஷனாயா இருக்குது பாரு.
கூட விஷமா எடுத்து வந்து குடுத்துரு.
எத்தனை டீ தான் குடிப்பான்னு தெரியல.
எனக்கு காஃபியும் வேணாம் டீயும் வேணாம்.
ம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க.
அருந்துவதற்கு என்னட்டா எப்ப அட்ஜஸ்ட் பண்ணலாம்? இல்ல நீ இல்ல வீட்டுக்கு இருக்கிற பாக்குறியா?
பாவி பாவி ஓர கட்ட பாவி.
சரி சரி விடு. அப்ப மந்திரத்தை
ஐயோ ஆ என்ன வண்டி நான் எதிர் மோடி இருந்தா?
ஆமா திட்டு மண் ஓட்டுறோம் நான் சமார் மகம்னு. சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவரம் சமர்ப்பணம் பிரசன்னவன சமர்ப்பி அம்மா தூரத்துல வச்சா எங்க எட்டி போறது போறது.
அடா பாவி, விளக்கு அடிச்ச பாவி.
சோறா போச்சு பல்க் ஆயிடுச்சான் பாரியா.
நியாயமா இது?
அது ஓமரோட நினைச்சு அச்சதை போட்டு அழிஞ்சு போச்சாங்க.
ஏண்டா ஓம கொண்ட முடியாடா எரியுது?
ஏத்தனை விலை காணுக்குது இந்த குடும்பம் விளங்குமா?
சரி விடு, குழந்தை என்ன மிச்சம் நினைச்சுக்கோ. தனம் தானியம் சுவாஹா, பணம் பௌத்திரம் சுவாஹா, குணம் கோத்திரம் சுவாஹா, கண்டே பத்மகா சுவாஹா, கருமி நமத்தே சுவாஹா. அங்க பங்காளிங்களா சவரம் பண்ணி வந்துட்டாளா?
ஐரா ஐரு பிச்சை பீடியா நீ எங்க கேட்க வேண்டிய வார்த்தை எங்க கேக்குறீங்க?
ஐயா சேச்சை விடும் போது சவரம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
டேய் எல்லாம் சுத்தமா பண்ணிட்டு வந்துட்டாங்க.
சுத்தமா வந்திருக்கேன்.
ஆ
அப்படி பண்ணாம யாருன்னா கேட்டு உள்ள என்டர் ஆகுனாங்க
ஆமா அமனகர சாமி.
ஆ ஃபைனு அம்மா கொடுப்பாங்களா இல்ல வாங்கிக்கின்னு பண்ணுவாங்களா?
ஏழாயிரம் ரூபாய் ஃபைன். ஆமா, இவங்க கொடுத்துட்டு பண்ணுவாங்க.
ஆ சரி. அப்ப மந்திரத்தை திங்களாய நமகா, செவ்வாய நமகா, புதனாய நமகா, வியாழனாய நமகா, வெள்ளியாய நமகா, சனியாய நமகா, சனியாய
பொட்டாசி போனா தனியா
ஐயோ பாவி,
நமகா, ஞாயிறாய நமகா. முத சம்பந்தம் யாரு பேரோ?
ஏங்க என்னன்னு கேளு, என்னன்னு கேளு.
அரியாளத்து சேகர்.
இந்த மந்திரம் எங்க சொல்ல வேண்டியது?
அரியால்தி சேகர் சொர்க்க நமக்கே சுவாஹா. அரியால மந்திரத்தை.
யோ ஐயர் தானே, இந்த மந்திரம் எங்க சொல்லணும்?
ஆமா என்ன மந்திரம் வேணாவா?
குளத்துல சொல்லணும்.
சரி சரி.
கல்யாணத்துக்கு சொல்லியா?
நாளை டைம் என்ன டைம் என்ன ஆகுது பாரு. அது பாரு டைம் என்ன ஆகுது பாருங்க.
டைம் டைம்
டேய் மூணு ஐம்பதுடா.
மூணே முக்கா.
மூணாம்பது இன்னும் பத்து நிமிஷங்குதா?
எதுக்கு?
நாலு மணி தான் தாலி வாங்குவாங்க.
ஐயோ
ஏய் அட யார் அது?
தாலி வாங்கறதுக்கு கட்டுறது.
அத இருக்குது பாரு.
ஆ ரஜினியாய நமகா, விஜயாய நமகா, அஜித்தாய நமகா, சூர்யாய நமகா, சிவகார்த்திகேய.
யோ ஐயரே, நடிகர்லாம் மதத்துல வராங்களா?
ஆ அப்ப இந்த மந்திரம் வேணாவா?
ஆ வேணாம் வேணாம் வேணாம்.
டேய் நீ சொல்ற மந்திரம் ஒண்ணு கூட பிடிக்கலடா.
பிடிக்கல.
இங்க பாருங்க ஐயர,
ஆமா
ஆ
எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய மந்திரத்தை சொல்லுங்க.
எல்லாருக்கும்
எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய மந்திரத்தை சொல்லுங்க.
சிஷ்யா ரெடியா?
ஆ குரு ரெடி.
ஆ குருவே குருவே
ஏய்
அட என்ன
சாமி குருவே, அடியன் ஒரு விண்ணப்பம் சொல்றேன் கேளு குருவே.
ஏய் ஏய் ஏய்
முந்தி பிறந்தவன் நான், முதல் பூணில் தரித்தவன் நான், ஜாதிக்கெல்லாம் பெரிய வீர ஜாம்பவன் நான், ஆணை மேல் ஏறி அறம் செய்த ஹரிச்சந்திர மகாராஜா அடிமை கொண்டவன் நான், ஆறு சாஸ்திரம் அறுபத்தி நாலு கலைஞானம் தொண்ணூத்தாறு தத்துவத்தை
ஏய் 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 ஏய்
யோ அறுபத்தாறு யோ யாரா நித்யா இங்க என்னதான் நடந்து போகுது?
எடுத்துக்கொண்டு வெள்ளி தமக்கு ஐயா முந்தி முந்தி நாயா காந்த
ஆ உங்க அம்மா தாய் யாரும் இருக்கிறாங்களே.
யாரா சரியாடிப்பா
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
கட்டி வாழ கட்டி வாழ மாங்கல்யம் தந்து
ஆ ஆ
ஐயோ ஐயோ
காவேரி, ஆமாம், யாருடைய குழந்தை இது?
ஏன் குழந்தை மாதிரி மாமா.
உன்னுடைய குழந்தையா? அப்படி என்றால் ஏற்கனவே ஒருவனை காதலித்து அவனோடு ஒன்று சேர்ந்து குழந்தை எடுத்து மன கோலத்தில் மணவன் வருகிற நீலா ஒரு பெண்ணா?
ஐயோ
நீ என் தேவை கிடையாது. இந்த திருமணம் எனக்கு தேவை கிடையாது.
மருமகனே
நான்
குரு
மாப்பிள்ளை கோயிச்சு முட்டாரு
கல்யாணம் நின்னு போச்சு,
நின்று போச்சா?
நின்னு போச்சு. அதுதான் இனிமே நடக்காது, வாய்ப்பே கிடையாது.
கல்யாணம் நடக்காதா? தயவு செய்து சொல்றேன், யார் யாருக்கு மொழி வாங்கணும் திருப்பி எடுத்து குத்துட்டு உள்ள வாங்க.
ஆ ஓ நான் அப்பயே சொன்னியா சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, சொந்தத்துல பொண்ணு எடுக்காதுன்னு.
உண்மைதான்டா.
எங்கயா என் பேச்சு காட்டிங்க? சொந்தம் தான்டா சோறு போடும் சோறு போடும்.
கேட்கலையே
உன் மண்டாட்டி எந்த பெருமை யாருக்கு தெரியும்? என் வீட்டுக்காரருக்கு தான் தெரியும்.
சொன்னாலே அண்ணன் ஒண்ணு அண்ணன் ஒண்ணு அண்ணன் ஒண்ணுன்னு சொன்னாலே அண்ணன் ஒண்ணு பண்ண மரியாதை பாத்தியா?
டேய் பூவே, டேய் நீ ஆயிரம் பேரும் சொன்னியடா, அதெல்லாம் கேட்காமே என் அண்ணன் பொழுது வீணா எவ்வளவு ஆசைப்பட்டு நீ கடைசியில் இப்படி பண்ணிட்டலாமே.
என்னைக்கு என் பேச்சு காட்டுங்க? என் குடும்பத்தில் நடந்ததுதான் இங்கேயும் நடந்துக்குது.
அத்தை
மானம் போச்சுடா, மானம் போச்சுடா.
கல்யாணமே நின்று போச்சு, வலிக்கணும்.
உங்க புள்ளதான் என்ன தவறா பேசிட்டு போறாரு, நீங்களும் என்ன தவறா
வலிக்கு எது மாதிரி போச்சு.
தக்காளி பழிக்காரி பாவி, எத்தனை நாள் காத்திருந்தீங்க?
புரிஞ்சுக்கிறீங்க. ஐயோ உண்மை என்னன்னு தெரியாம பேசுறீங்க
கெடுத்துட்ட, கெடுத்து குடுத்தவராகிட்ட.
தங்கச்சி
மாமா.
ஏய் வாயை திறக்காத, வாயை
வாய்விட்டு வராம
ஐயோ
திறக்காத.
பண்ணிட்டீங்களே.
நீங்க வாயிலுக்கு வரபடி பேசாதீங்க.
டேய்
இவ்வளோ நடந்த பிறகு இனிமே இந்த நாட்டுல இருக்கக்கூடாது.
டேய்
ஒத்தா திருவாரு
டேய் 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 டேய்
இனிமே ஆத்தா விடு அந்த விடுன்னு சொன்ன மழை
அம்மால ஓடு
அத்தை போடாதீங்க.
கழுத்தார்.
ஓடு ஆத்தா விடு, ஆத்தா விடு, ஓடி போ.
ஐயோ ஏண்டா பூவரசா, டேய் அவங்கதான் உண்மை என்னன்னு தெரியாம என்ன தவறா பேசிட்டு கோச்சுக்கிட்டு போறாங்கடா.
என்னம்மா? ம் ஆ ம் நம்ம சொல்லு எத்து சொன்னோடனே இப்போ உங்க மாமா வந்து திரும்ப தாலி கட்டுவானா?
நீயாவது சொல்லக்கூடாதா? அத்தை மாமாவுக்கு எடுத்து சொல்லக்கூடாதா?
ஆ தாலியா கட்டுவான்.
ஏன் விளையாட்டுக்கு தாண்டா சொன்னேன்.
சரி அவங்கள கூட நான் கேட்குறேன், நீ சொல்லிப்போ.
ம் சொல்லுடா.
கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்துச்சு?
நான் கோயிலுக்கு போயிருந்தேன்.
அந்த கதையும் நான் கேட்கல. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்துச்சு?
அதான் கோயிலுக்கு போய்
நீ கோயிலுக்கு போனா அதெல்லாம் நான் கேட்கல. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்துச்சு?
கோயிலுக்கு போயிருந்தா போன இடத்துல
ஏய் அந்த விஷயத்தை நான் கேட்கல. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்துச்சு அதான் சொல்லு.
அதான்டா சொல்றேன். நான் கோயிலுக்கு போய்
ஏய் நீ எங்கன்னா போய் எங்கன்னா போன அதை பத்தி கேட்கல. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்துச்சு?
நான் கோயிலுக்கு போயிருந்த போன இடத்துல
கோயிலுக்கு போன உன்னை சொல்லி தப்பு கிடையாது, உன்னை சொல்லி தப்பே கிடையாது. நிக்கிறான் போரு, பொண்ணை பார்த்தவன் நிக்கிறான் போரு. ஜென்மமா ஜென்மமான்னு கேக்குறான். இதுக்கு தான் ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு ஊட்டி ஊட்டி வாழ்த்தியா நடுத்தேர்ல அந்த நிக்க வச்சாயா நடுத்தேர்ல ஏன் அதை ஜென்மத்தை வச்சு நான் எங்கறா பொண்ணை பத்துவா. ஆனா நான் எவ்வளோ கல்யாணத்துக்கு போயிருக்கிறான், வயிற்றுல புள்ளி வச்சுன்னு கூட தாலி கட்டிக்கிறாங்க. ஆனா கையில வச்சு நீ தாலி கட்டுறதுக்கு இப்பதான் ஏன் பாக்குறேன். எங்க பொண்ணை பெத்தவா பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்தா என் செல்ல பொண்ணு, அருமை பொண்ணு, நேரம் மினிக்குது நகை பாரு போட்டுக்கிறா போரு. பொண்ணு கழுத்துல என்ன இருக்குதா இல்லையா, அவ கழுத்துல தான் மொத்த நகைக்குது. ஒரு அம்மாக்காரி ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்றா பின்னாடி நிக்கணும், அதுதான் ஒரு அம்மா. ஒளியாது மாதிரி மண்டபத்தையே சுத்தி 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 வரா, இது இப்படி போறா அப்படி இப்படி போறா. இதான் குடும்பம் எங்கறான் பொண்ணை வளர்த்தேன் ஜென்மமாடா, உடம்புல சீவு ரத்தம் தானே ஓடுதா. ஆ நாலு எண்ணிக்கு நாலு பின்னிக்கு தெருவில் நடந்து போனா பாக்குறேன்னா காரியமே மாட்டான். இதோ போறான் பாரு, இவன் தங்கச்சி கல்யாணத்து முன்ன குழந்தை வாங்கிட்டு வந்தான் அப்படின்னா யாருக்கு அசிங்கம்? எனக்கு அசிங்கமா? இதெல்லாம் பாச மலர்கள் பொறுத்து, பாச மலர்கள் என் உயிரே என் உயிரேன்னு பாக்குறான் பாரு. எனக்கு ஒரு ஆசை இருக்கு, உங்க அம்மால நீ பேசாதா, மொத்த பட்டு நச்சு நீ பேச கூடாது.
டேய் டேய் டேய், இங்க பாருடா, வாய்க்கு வந்தபடி பேசாதடா.
மொத்தால பேசுவியா? நான் பேசுவேன்.
நான நானோட கல்யாணத்துக்கு முன்ன புள்ளி பெத்துட்டு வந்தவன் ஏன்டா உன் நாக்கு அழுகி போயிடும்டா.
ஆ அப்பா குழந்தை வந்தீங்க ஏய், என் நாக்கு அழுகி போது என் பல்லு அழுகி போது அதெல்லாம் பேசக்கூடாது. ஆ பெரிய சா சாவத்துக்கு நினப்பு பழுகுது இவளுக்கு. ஆ இவள் சிவாஜி கணேசன் நினப்பு பழுகுது. பாச மலரா பாச மலரு. ஏய் இதே என் தங்கச்சி மனமேல பண்ணியிருந்தாலும் நேர ஆலமரத்துல அச்சமத்தை தூக்கு மாட்டி செத்து இருப்பாரு. ஜென்மம் சூடு சொன்னா சோத்துல உப்பு போட்டு சொல்றான், நீ சோத்துல உப்பு போட்டு சொல்ற நேரம் வச்சா சாவும். ஏன் ஜென்மத்தை வச்சுனா எனக்கு ஒரு ஆசை இருக்குதுமா, உன்னை காலகாலத்துல திருமணம் செஞ்சு கொடுக்கணும். இந்த கொத்தி இதை நிக்கிறாள் நடுத்தரில் நிக்க வச்சு போட்டானா இப்ப நல்லா இருக்குதா உனக்கு? நல்லா இருக்குதா? பாக்கலாம், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி பாசமலரு அப்படின்னு பேசுறிய. இப்ப பார்த்தா நான் வாய் தந்துட்டே குடும்பம் பண்றீங்க, உங்க அம்மா போலீஸ் குடும்பம் பண்ணிக்கிறீங்களா? சத்தியமா அவளை உங்க அம்மால வீட்டு கூட்டு கூட்டுக்கிட்டு வந்தா மொத்த கச்சத்தி வாசத்தி சத்தியா சத்தியா சத்திட்டா ஜென்மமாண்டா மானமாண்டா சார போய் மூணு பேரை தூக்கு மாடி சாவுடா போய் சாவுடா.